பரலோகத்திற்கு தேவன் போகும்போது ஆட்டுக்கடாவின் இரத்தத்தை அல்ல அவர் கொண்டு போவது, தன்னுடைய சொந்த இரத்தத்தை கொண்டு தேவனுடைய கிருமாசனத்தை நோக்கி செல்கிறார். அந்த நேரத்தில் எந்த மனிதரும் அவரை தொடக்கூடாது, தீண்டக்கூடாது என்கிற ஒரு தேவ திட்டம் இருந்ததால் தான் இயேசு கிறிஸ்து மகதலேன் மரியாளை பார்த்து என்னை தொடாதே என்று சொன்னார். இந்த நிகழ்ச்சியிலே உங்களுக்கான ஒரு கேள்வி. மகதலான் மரியாளிடம் இயேசு தொடாதே என்று சொன்னார். ஆனால் தோமாவிடம் உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு என்று திரும்ப வந்து சொல்கிறார். அப்படியானால் இந்த மகதலேன் மரியாளையிடம் தொடாதே என்று சொன்னதற்கும் தோமாவிடம் என்னை தொடு என்று சொன்னதற்கும் என்ன ரகசியமும் மர்மமும் அடங்கியிருக்கிறது? சரியான விடையை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபோன் நம்பர்களையும் கூட அதிலே சேர்த்து பதிவிடுங்கள். சரியான ஆன்சர் சொல்லுகிற பத்து நபர்களுக்கு சிறப்பு பரிசுகள் அனுப்பி வைக்கப்படும். அடுத்த வீடியோவிலேயே உங்களுடைய